உங்கள் கவிரூபா சில்க்ஸ் இளம்பிள்ளையிலேருந்து நம்ம கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னா இளம்பிள்ளை நேர் ஆப்போசிட்டு நம்ம கடை இருக்குதுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ கூட போகலாம். இன்னைக்கு வந்து புது கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். வந்து முதல் கலெக்ஷன் பாருங்க, மகிழினி சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாருங்க. மகிழினி சாஃப்ட் சில்க்கு புட்டா முந்தி பாருங்க, பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகா மாங்காய் பார்டர் போட்டு எவ்வளோ அழகா உங்களுக்கு ரெட் வித் கிரீன் கான்ட்ராஸ்டில் வந்து இருக்குது உங்களுக்கு. இதனுடைய விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்களும் கெஸ் பண்ணி சும்மா ஒரு வீடியோ போடுங்க, ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, பார்க்கலாம் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதனுடைய விலை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா வெறும் 850 ரூபா தாங்க. 850 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சேலை கிடைக்க இளம்பிள்ளை எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பே இல்லை. இப்பயே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, உடனே கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க, உடனே கொரியர் வாங்கி வாங்கி. இது வந்து மறுபடியும் கிடைக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த விலைக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வெவ்வேறு கலராக உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், டார்க் க்ரீனு, டார்க் க்ரீன் பாருங்கள், ஒரு சாண்டில் கலர், சாண்டில் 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 பார்த்துங்க, சாண்டில் கலர் பார்த்துங்க. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், லைட் கோல்டு கலரு பாருங்கள், வயலட் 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 கலரு, இன்னும் 10 கலர் இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டுறேன், பார்த்துங்க. பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் வந்து புக் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ஸ்டாக் முடிஞ்சு போச்சுன்னா அப்போ நம்ம சொல்ல முடியாது, அப்போ அடுத்தது தான் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.